Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 3ஆம் திகதி 1ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். இலங்கை அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக ஏற்பட்ட மாற்றம். இலங்கை அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக அதிஉயர் பதவிகளுக்கு சம்பளம் வழங்கப்படாத மாதமாக கடந்த டிசம்பர் மாதம் அமைந்திருக்கின்றது. கடந்த வருட இறுதியில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி காரணமாக பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தன. இதன் காரணமாக டிசம்பர் மாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளம் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சம்பளம் வழங்கும் போது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் அல்லது அமைச்சர்கள் பதவிகள் கருத்து கொள்ளப்படவில்லை கூறப்படுகின்றது. பொதுவாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளம் நாடாளுமன்றத்தினால் வழங்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு மேலதிக கொடுப்பனவின்றி 54,285 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு தொகை கரையுனுடன் வெள்ளவத்தையில் ரயில் நிலையத்தில் போலீசாரிடம் மாட்டிய நபர். வெள்ளவத்தையில் ரூபா 1.8 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வெள்ளவத்தை புகையிரத நிலையத்திற்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த நபரிடமிருந்து 1.5 கிலோகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அத்தியட்சகர் ருவான் குணசேகர தெரிவிக்கின்றார். வெள்ளவத்தையில் கொழும்பு பிரிவு குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட குறித்த சோதனையின் போது கைது செய்யப்பட்ட குறித்த நபர் ராகமை பிரதேசத்தைச் சேர்ந்த 38 வயதானவர் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இந்திய கடலில் மாயமான மன்னார் மீனவர்கள் அனாதரவாக கரையொதுங்கிய மீன்பிடி படகு. தமிழகம் ராமேஸ்வரம் சேரன்கோட்டை கடற்பகுதியில் கரையொதுங்கிய படகு இலங்கை மன்னார் வங்காலை பகுதியைச் சேர்ந்த மீனவர்களுடையது என வடமாகாண கடற்தொழில் இணையத்தின் தலைவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். மீனவர்கள் இருவர் மீன்பிடிப்பதற்காக சென்றிருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை படகு சேரன்கோட்டை கடற்பகுதியில் கரையொதுங்கியிருக்கின்றது. எனினும் இதில் பயணித்த இரு மீனவர்களும் திரும்பவில்லை என தகவல் தெரிவிக்கின்றன. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் குறித்த இருவர் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றனர். முடிந்தவரை இந்திய தமிழக மற்றும் மீனவர் தரப்பு இவர்களை கண்டு உரிய குடும்பத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. சபாநாயகர் தலைமையில் கிளிநொச்சியில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானத்தினால் பெரும் மகிழ்ச்சியில் தமிழ் மக்கள். வெள்ள நீர் வீடுகளுக்குள் சென்றிருந்ததினால் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்த அவர்கள் அனைவருக்கும் 10,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் சபாநாயகர் கரி ஜெயசூர்யா தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் இது தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அரச ஊழியர்களும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருந்ததினால் அவர்களுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதற்கட்டமாக 10,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் விடயத்திலும் பயனாளிகளை தெரிவு செய்வதிலும் குழப்பங்கள் மற்றும் நெருக்கடி நிலைமைகள் ஏற்பட்டிருந்த நிலையில் அதற்கு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கும் வகையில் இன்றைய தினம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. யாழ் போதனா வைத்தியசாலையில் நகை திருட்டில் ஈடுபட்ட யுவதி போலீசாரினால் அதிரடி கைது. யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியர் வேடத்தில் தங்க நகைகளை திருடிய பெண் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. யாழ் போதனா வைத்தியசாலையில் தங்க நகைகளை திருடியது மட்டுமல்ல, நல்லூர் ஆலய திருவிழா காலத்திலும் இந்த பெண் சங்கிலி அறுத்த விடயம் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. வைத்தியசாலையில் நோயாளியிடம் திருடிய குற்றச்சாட்டு வழக்கில் பிணை வழங்கிய நீதிமன்றம் நல்லூர் ஆலயத்தில் பெண்ணிடம் தங்கச் சங்கிலியை கொள்ளையடித்த வழக்கில் விளக்கம் மறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இலங்கை வீதியில் சகாசம் காட்டிய ஜப்பானியர்கள். 2 லொரிகள், முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள் மோதி தள்ளி கோர விபத்து. ஜப்பானைச் சேர்ந்த ஒருவர் செலுத்திய கார் விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. கலேவலவில் இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருக்கின்றது. புலனர்வையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கார் 3 வாகனங்களை மோதி தள்ளி விபத்துக்குள்ளானது. வாகனத்தை செலுத்திய ஜப்பானியர் உட்பட 4 காயமடைந்தனர். 2 லொரிகள், ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு முச்சக்கர வண்டியை மோதி தள்ளி அருகிலுள்ள கால்வாய்க்குள் விழுந்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 20 அமைப்பாளர்கள் தமது பதவியிலிருந்து விலகி தனிக்குழு ஒன்றை உருவாக்கியுள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் மாற்றுக்குழு என்ற பெயரில் செயற்பட திட்டமிட்டுள்ள இந்த அணியினர் தமது எதிர்கால அரசியல் திட்டங்கள் தொடர்பாக கொழும்பு பொது நூலகத்தில் இன்று காலை நடத்தவுள்ள செய்தியாளர் சந்திப்பில் அறிவிக்க உள்ளனர். ஐக்கிய தேசிய முன்னணியின் தலைவர்களுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளையும் நடத்தியிருக்கின்றனர். கொழும்பிலிருந்து யாழ் சென்ற வாகனம் கோர விபத்து, ஒருவர் பலி. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். இன்று அதிகாலை 3:30 மணியளவில் பளைப்பகுதியில் விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டிப்பர் வாகனத்துடன் கொழும்பிலிருந்து சென்ற ஹயஸ் ரக வாகனம் மோதுண்டு இந்த விபத்து ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் புதிதாக கொள்வனவு செய்ய செலுத்தி செல்லப்பட்ட ஹயஸ் ரக வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. சம்பவத்தில் ஹயஸ் வாகனை செலுத்தி வந்த மீசாலை மேற்கைச் சேர்ந்த பஸ் சாரதி சம்பவ இடத்தில் பலியாகி இருக்கின்றார். இலங்கை மக்களுக்கு சோகமான செய்தி. உயர்தர பரீட்சையில் 3 ஏ சித்திகளை பெற்ற மாணவன் திடீர் மரணம்.
கடந்த வாரம் வெளியான காபோத உயர்தர பரீட்சையில் அதிசிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவன் உயிரிழந்திருக்கின்றான். கொழும்பு ரோயல் கல்லூரியில் கல்வி கற்ற மாணவன் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். களுத்துறை பாலதோடை இசுரு உயன பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவன் உயர்தர மாணவன் பரீட்சை பெறுபேறு வெளியாகுவதற்கு முதல் உயிரிழந்திருக்கின்றார். குறித்த மாணவன் வெளியான பெறுபேறுகளுக்கு அமைய உயர்தர பரீட்சையில் 3A சித்திகளை பெற்றுள்ளார். களுத்துறை வித்தியாலயத்தில் ஆரம்ப கற்கைகளை மேற்கொண்ட மாணவன் பின்னர் கொழும்பு ரோயல் கல்லூரியில் கற்றிருக்கின்றார். அவரது நினைவாக பெற்றோர் நேற்றைய தினம் இரத்த தான நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 3 பிள்ளைகளின் தாய் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பிரதேசத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்று மாலை மஞ்சத்தொடுவாய் ஜின்னா வீதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பாத்திமா ரசீனா வயது 36, 3 பிள்ளைகளின் தாயே அவரது வீட்டில் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். காத்தான்குடி போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 3000 ரூபாய் லஞ்சம் எடுத்த குற்றவாளியான போலீஸ் அதிகாரிக்கு 8 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை. 3000 ரூபாய் லஞ்சமாக பெற்றுக்கொண்டார் என குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த போலீஸ் அதிகாரி விசாரணைகளின் இறுதியில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து கொழும்பு மேல் நீதிமன்றம் அவருக்கு 8 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கின்றது. 200 பிள்ளைகளுக்கு அப்பியாச கொப்பிகளை வழங்கி வைத்தார் நோர்வூட் பிரதேச சபை தவிசாளர் ரவி. மலையகத்தில் பெரும் பிரச்சனையாக தற்போது உருவாகியிருப்பது அப்பியாச கொப்பிகள். காரணம், சம்பள பிரச்சினையின் காரணமாக மலையக மக்களிடத்தில் தன் பிள்ளைகளுக்கு கொப்பிகளை பெற்றுக்கொள்ள பெரும் அசௌகரியங்களை முகங்கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் நோர்வூட் பிரதேச சபைக்கு உட்பட்ட கில்லானி தோட்ட மாணவர்களுக்கு அப்பியாச நூல்களை வழங்கி வைத்தார் நோர்வூட் பிரதேச சபை தவிசாளர் ரவி அவர்கள் வழங்கி வைத்திருக்கின்றார். ஏறத்தாழ 200 பிள்ளைகளை பங்கு கொண்ட இந்த நிகழ்வில் பங்கு பற்றிய அனைத்து பிள்ளைகளுக்கும் அப்பியாச கொப்பிகளை வழங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது, கல்வி தொடர்பான சேவைகளுக்கு என் பூரண ஒத்துழைப்பை வழங்குவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பிறந்த தினத்தை முன்னிட்டு பாழடைந்த பஸ் தரிப்பிடங்களை புனரமைப்பு செய்த மஸ்கெலியா பிரதேச சபை உறுப்பினர். தனது பிறந்த தினத்தை முன்னிட்டு பலர் பல வேலைகளை செய்து வருகின்றனர். அந்த வரிசையில் மஸ்கெலியா பிரதேச சபை உறுப்பினரான ராஜ் அசோக் தான் பிறந்த தினத்தை முன்னிட்டு பல வருடமாக கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட இரு பஸ் தரிப்பிடங்களை அழகுபடுத்தி இருக்கின்றார். அந்த வகையில் மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட ஹங்வேத்த என்னுமிடத்தில் கவனிப்பாரற்று கிடந்த பஸ் தரிப்பிடத்தை அப்பிரதேச மக்கள் ராஜ் அசோக்கின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உடனே தன் மஸ்கெலியா பிரதேச சபையின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் அப்பஸ் தரிப்பிடத்தை அழகுபடுத்தி இருக்கின்றனர்.
இலங்கையில் அதிர்ச்சி சம்பவம். பிறந்து ஒரு மாதமேயான பச்சிளம் குழந்தை உயிருடன் புதைத்த தாய். பிறந்து ஒரு மாதமான குழந்தையை உயிருடன் வீட்டுத் தோட்டத்தில் புதைத்ததாக கூறப்படும் பெண்ணொருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். ஹட்டன் யூனிஃபில் தோட்டத்தில் வசித்து வரும் 28 வயதான பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபரான இந்த பெண் முற்பகல் குழந்தைக்கு பால் கொடுத்து தூங்கச் செய்துள்ளார். இதன் பின்னர் குப்பைகளை போட வெட்டப்பட்டிருந்த குழிக்குள் குழந்தையை வைத்து மண்ணை போட்டு மூடியிருக்கின்றார். குழந்தை வீட்டில் இல்லாத காரணத்தினால் பெண்ணின் தாய் மற்றும் உறவினர்கள் குழந்தை பற்றி பெண்ணிடம் விசாரித்திருக்கின்றனர். அப்போது தன் குழந்தையை குழிக்குள் போட்டு புதைத்து விட்டதாக பெண் கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் பெண்ணின் தாயும் உறவினர்களும் இணைந்து குழந்தையை தோண்டி எடுத்து வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்றனர். பால் கொடுக்கும் போது குழந்தை இறந்துவிட்டதாக அவர்கள் வைத்தியசாலையில் கூறியிருக்கின்றனர். எனினும் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது குழந்தையின் கழுத்து பகுதியில் மண் இருப்பதைக் கண்டு அது பற்றி விசாரணை நடத்தினர். தனது கணவருடன் சுமார் ஒரு மாத காலமாக இருந்து வரும் தகராறு காரணமாக குழந்தையை உயிருடன் புதைத்ததாக பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். தனியார் வைத்தியசாலைகளில் இனி நினைத்த மாதிரி பணம் அறவிட முடியாது. இலங்கையில் உள்ள தனியார் வைத்தியசாலைகளில் நினைத்த மாதிரி பணம் அறவிடுவதை நிறுத்தி தனியார் வைத்தியசாலைக்கான கட்டணங்களை வரையறை செய்ய உள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவிக்கின்றார். 2019ஆம் ஆண்டில் பல மருந்து பொருட்களின் விலை குறைத்தல் மற்றும் தனியார் வைத்தியசாலைகளின் கட்டணங்களை வரையறை செய்தல் ஆகியன தனது முதன்மை வேலை என சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜித சேனாரத்தின குறிப்பிடுகின்றார். மட்டக்களப்பில் போலீசாரை சுட்டு கொலை செய்தவர்களை எனக்கு தெரியும், அதிர்ச்சி கொடுத்த நபர். மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேசத்தில் போலீசார் இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக இடம்பெற்று வரும் விசாரணைகளை திசை திருப்ப முயன்ற ஒருவரை கைது செய்து 90 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக போலீஸ் உயரதிகாரி ஒருவர் குறிப்பிடுகின்றார். வவுணதீவு வலையிறவு பாலம் அருகில் போலீஸ் வீதி சோதனைச் சாவடியில் கடந்த வருடம் நவம்பர் 19ஆம் தேதி நள்ளிரவு கடமையிலிருந்த போலீசார் இருவரை இனந்தெரியாத நபர்கள் துப்பாக்கியால் சுட்டும் கத்தியால் குத்தியும் கொலை செய்துவிட்டு அவர்களிடமிருந்த இரு துப்பாக்கிகளை எடுத்துச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக 33 லட்சம் தண்டப்பணம் அறவீடு. வவுனியா மாவட்டத்தில் கடந்த ஆண்டு வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட வழக்குகளில் 33,79,500 ரூபாய் தண்டம் அறவிடப்பட்டுள்ளதாக நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையின் வவுனியா மாவட்ட பொறுப்பதிகாரி நிலாந்தன் தெரிவிக்கின்றார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். வவுனியா மாவட்டத்தில் 2018ஆம் ஆண்டில் பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையினராகிய நாம் பல சுற்றி வளைப்புகள் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பள்ளி வாயில்களுக்கு முடியுமானவரை அதே பிரதேசத்தைச் சேர்ந்த மௌலவிமார்களை நியமிக்க வேண்டும் பௌத்த தேரரின் வேண்டுகோள். இலங்கையில் உள்ள பெரும்பான்மையான மௌலவிமார் தங்கள் பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றவில்லை என வதுரகும்பர தம்மரத்ன தேரர் குறிப்பிடுகின்றார். கண்டி திகன தெல்தெனிய சம்பவம் இடம்பெற்ற போது யுமா தொழுகை நடத்த பள்ளிவாசலுக்கு காவலிருந்த வதுரகும்பர தர்மதேரர் தேரரே இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இலங்கையில் உள்ள மௌலவிமார் தங்கள் பொறுப்பை சரியாக நிறைவேற்றவில்லை. என்னை நாளை முஸ்லிம் மௌலவிமார் விமர்சனம் செய்தாலும் பரவாயில்லை. நான் கூறுவதற்கான காரணம் இருக்கின்றது. கடந்த வருடத்தில் கொழும்பு துறைமுகத்தில் 2.6 மில்லியன் கொள்கலன்கள் கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் திகதியுடன் நிறைவு பெற்ற 12 மாத காலப்பகுதிகள் கொழும்பு துறைமுகத்தின் சர்வதேச கொள்கலன் முனையத்தில் 2.6 மில்லியன் கொள்கலன் ஏற்றி இறக்கப்பட்டிருக்கின்றது. இது 13% வளர்ச்சியாகும். 2017ஆம் ஆண்டில் கொழும்பு துறைமுகத்தின் மொத்த கொள்கலன் ஏற்றி இறக்கல் செயற்பாட்டில் 38% ஆகும். இதன்படி துறைமுகத்தின் ஒட்டுமொத்த செயற்பாடும் கடந்த வருடம் 14% அதிகரித்திருக்கின்றது. பந்துல குணவர்த்தனவின் கருத்து கண்டிக்கத்தக்கது கல்வி அமைச்சர். இம்முறை காபோத உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் பிரகாரம் நாடளாவிய ரீதியில் முதலாம் இடத்தையும் சர்வதேச பாடசாலையைச் சேர்ந்த மாணவியொருவர் பெற்றுக்கொண்டமை தொடர்பாக முன்னாள் கல்வி அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்த கருத்தை வன்மையாக கண்டிப்பதாக கல்வியமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம் தெரிவிக்கின்றார். கல்வியமைச்சின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் உயர்தர பரீட்சை பெறுபவர்களை வெளியிடும் போது தேசிய பாடசாலை மற்றும் சர்வதேச பாடசாலை என பிரித்து நோக்க வேண்டும் என்பது பந்துல குணவர்த்தனவின் கருத்தாகும். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற வாழ்த்துச் செய்திகளை தொடர்ந்து பார்ப்போம். லண்டன் ஹார்டிப் தமிழ் மன்றத்தில் சிறப்புற நடைபெற்ற நத்தார் தின கொண்டாட்டத்தின் ஒரு சில புகைப்படங்களை உங்களுக்காக நாங்கள் தர இருக்கின்றோம். தொடர்ந்து எமக்கு கிடைக்கப்பெற்ற பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தி ஒன்றை பார்ப்போம். நேற்றைய தினம் சித்திக் அவர்கள் தனது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் மிகவும் சிறப்புடன் நண்பர்கள் சகிதம் கொண்டாடியிருக்கின்றார். அவரை வாழ்த்தும் உள்ளங்கள் அவருடைய கணவர், மகள் ஆயிஷா மற்றும் இலங்கையில் உள்ள தாத்தாமார் மற்றும் நானாமார் மற்றும் உற்றார் உறவுகள் வாழ்த்து நிற்கின்றனர் மற்றும் குவைத்தில் உள்ள உறவினர்கள் நண்பர்கள் வாழ்த்து நிற்கின்றனர். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடிய அனைத்து உறவுகளையும் welcome Tamil TV குடும்பத்தின் சார்பில் நாமும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.